வணக்கம் மக்களே, நான் உங்க ஜோதிஸ். இன்றைய வீடியோ காற்றே கடவுள், வள்ளலார் சொன்ன ஆன்மீக ரகசியத்தை பார்க்கலாம். ஆன்மீகம் என்ன? வள்ளலார் சொன்ன உண்மை. மூச்சு காற்றின் ரகசியம், உயிரின் நடனம். மனமே குரு, ஆன்மீக வழிகாட்டி. தூய காற்று மனிதனின் தேவம். காற்றே கடவுள், வள்ளலார் விளக்கம். இப்போ உலகத்துல ஆன்மீகம் என்றா சொன்னா என்னன்னு நினைக்கிறாங்க? கோயிலுக்கு போவது, பூஜை, அபிஷேகம், ஊர்வலம், தீபம், தூபம், நைவேத்தியம், பஜனை, எல்லாத்தையும் ஆன்மீகம் என்கிறாங்க. ஆனா வள்ளலார் கேள்வி கேட்டாரு, உன்னை நீ தெரிஞ்சுக்காம ஆன்மீகம் எப்படி சொல்ற? உயிரோட அடிப்படை எது தெரியுமா? மூச்சு காற்று. அதுக்குதான் பெயர் பிராணன். காற்று இல்லைனா உடம்பு ஜடம், பிணம். மனுஷன் குருடா வாழ முடியும், ஊமையா வாழ முடியும், செவிடா வாழ முடியும். ஆனா மூச்சு காற்று இல்லைன்னா ஒரு நொடியும் வாழ முடியாது. அதனால்தான் வள்ளலார் சொன்னார், காற்றே கடவுள். மூச்சு காற்று எப்படி வருதுன்னு கவனிச்சு பாருங்க. இரவோ பகலோ தொடர்ந்து மூச்சு வருதே போகுதே, அந்த சுற்றுப்பயணம் தான் உயிர் நடனம். வள்ளலார் அதுக்கு திருச்சிற்றம்பல நடனம்னு பெயரிட்டார். வடகரை சிவானந்தர் அதையே கதாகதம்னு சொன்னார். நாமோ மூச்சின் தொடர் பயணம்னு சொல்லிக்கலாம். பெயர் வேறா இருந்தாலும் அதே உண்மை. மூச்சு நிறுத்தப்பட்டா பிணம். ஆன்மீகம் அப்படின்னா மூச்சு காற்றை கவனிச்சு அதை புரிஞ்சு அதை கட்டுப்படுத்துறது தான். அதுதான் உண்மையான பிராணாயாமம். புத்தகம் படிச்சா மட்டும் வராது, அதுக்கு பயிற்சி தேவை. அதனால்தான் வள்ளலார், சிவானந்தர் மாதிரி மகான்கள் எல்லாம் பிராணனை அறிந்து பயிற்சி செய்ன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஓர் உதாரணம் பாருங்க. கடலுக்குள் முத்து எடுக்கிறவனோ ராக்கெட்ல சந்திரனுக்கு போறவனோ இருவருக்கும் ஆக்சிஜன் சிலிண்டர் தேவை. ஏன்னா காற்று இல்லைன்னா உயிர் இல்ல. அதுபோல நாமளுமே மூச்சை தெரிஞ்சிக்காம ஆன்மீகம் தேடினா பயனில்லை. இப்போ குரு பற்றி வள்ளலார் சொல்றாரு. குரு அப்படின்னா நமக்கு வழிகாட்டுறவர். ஆனா உங்க வாழ்க்கையிலேயே பெரிய குரு யார்னா உங்க மனசு. ஏன்னா மனசு ஏற்றுக்கிட்டாதான் நீங்க ஒருத்தரை குருன்னு ஒப்புக்குவீங்க. அதனால்தான் மனமே குரு. அந்த மனசை கட்டுப்படுத்தி மூச்சு தெரிஞ்சா ஆன்மீக வளர்ச்சி நடக்கும். இன்னொரு முக்கியமா சொல்றது, நமக்கு தேவையான காற்று தூய்மையா இருக்கணும். அதுக்கு தான் மரம் வேணும். மரங்களால் தான் பிராணவாயு தூய்மையா கிடைக்கும். அதனால்தான் வள்ளலார் சொன்னார், தூய காற்று, தூய நீர், தூய உணவு மூன்றும் தேவம். கடைசியில மக்களே, ஆன்மீகம் அப்படின்னா கோவில் சுற்றி அலங்காரம் பண்றதில்ல, அது நம்முள் ஓடுற உயிர்காற்றை அறிவதுதான். அந்த மூச்சை புரிஞ்சுக்கிட்டா அது இறைவனை கண்ட மாதிரிதான். அதனால்தான் காற்றே கடவுள்.